காட்டுக்கே ராஜாவான சிங்கத்திற்கு பசி எடுத்தது. அதனால் குகையை விட்டு காட்டிற்கு போய் வேட்டையாடி வந்தது. வேட்டையாடி வந்த மீதி உணவை தன்னுடைய குகைக்கு கொண்டு வந்தது. தன்னுடைய உணவை வெளியில் வைத்துவிட்டு குகைக்குள் உறங்கச் சென்றது. சிங்கம் தூக்கத்தில் இருந்து எழுந்து வெளியே வந்து பார்த்தது. சிங்கத்திற்கு கடுங்கோபம் வந்தது. வெளியில் வைத்த உணவு காணவில்லை. அதனால் நரியை கூப்பிட்டது. நரியிடம் தன்னுடைய உணவு காணவில்லை என்று சொன்னது. உடனே எல்லா விலங்குகளும் என்னுடைய குகைக்கு வரவேண்டும் என்று சொன்னது. சிறிது நேரம் கழித்து எல்லா விலங்குகளும் சிங்கத்தின் குகைக்கு வந்தன. சிங்கம் தன்னுடைய உணவை காணவில்லை என்று எல்லாரிடமும் சொன்னது. உணவை எடுத்திருந்தால் என்னிடம் சொல்லிருங்க என்று சிங்கம் சொன்னது. ஆனால் எதுவும் பேசாமல் எல்லா விலங்குகளும் அமைதியாக இருந்தன. எல்லா விலங்குகளும் அமைதியாக இருப்பதை சிங்கம் பார்த்தது. எனவே தனித்தனியாக விசாரிக்க சிங்கம் முடிவு செய்தது. எல்லா விலங்குகளும் ஒன்றாக கூடி ராஜாவின் உணவை யார் எடுத்தது என்று ஒன்றுக்கொன்று கேட்டன. ஆனால் எதுவும் ஒன்னும் சொல்லவில்லை. முதலில் யானையை கூப்பிட்டு சிங்கம் என் உணவை எடுத்தியா என்று விசாரித்தது. அதற்கு யானை, உங்க உணவை நான் எடுக்கவில்லை ராஜா. நான் வந்தாலே அந்த இடம் அதிரும். அது மட்டுமல்ல, நீங்க சாப்பிடுகிற உணவு வேற, நான் சாப்பிடுகிற உணவு வேற என்று யானை சொன்னதும் சிங்கம் புரிந்து கொண்டு யானையை அனுப்பிவிட்டது. அடுத்து வரிக்குதிரையை என் உணவை எடுத்தியா என்று விசாரித்தது. உங்க உணவை நான் எடுக்கவில்லை என்று சொன்னது. நீங்க சாப்பிடுகிற உணவு வேற, நான் சாப்பிடுகிற உணவு வேற என்று வரிக்குதிரையும் சொன்னது. அடுத்து கங்காருவை என் உணவை எடுத்தியா என்று விசாரித்தது. அதுவும் உங்க உணவை நான் எடுக்கவில்லை என்று சொன்னது. அடுத்து குரங்கிடம் என் உணவை எடுத்தியா என்று விசாரித்தது. உங்க உணவை நான் எடுக்கவில்லை என்று பயந்து கொண்டே சொன்னபோல் ஒட்டகச்சிவிங்கியிடம் என் உணவை எடுத்தியா என்று விசாரித்தது. என்னால் உங்க உணவை எடுக்க முடியாது. மரத்தின் இலைகளை சாப்பிடுகிற நான் எப்படி உங்க உணவை சாப்பிட முடியும்? அதனால் நான் எடுக்கவில்லை என்றது. கடைசியாக நரியை விசாரித்தது. நரியும் உங்க உணவை எடுக்கவில்லை என்றது. குழப்பமாய் இருந்தது சிங்கம். யோசனை செய்தது. கொண்டு வந்த உணவை வைத்துவிட்டு சிறிது நேரம் கழித்து வைத்த சாப்பிட்டது. பிறகு தூங்கச் சென்று தான் சாப்பிட்டதை மறந்து யாரோ திருடிவிட்டதாக எண்ணி எல்லா விலங்குகளை விசாரித்தது. தான் செய்தது தவறு என்று அறிந்து எல்லா விலங்குகளிடம் மன்னிப்பு கேட்டது.